Welcome to Aanjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு இன்ஸ்டன்ட் அடை ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஊற வைக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம். மொத்தம் 20 நிமிஷத்தில் அடை ரெடி ஆயிரும் நம்மளுக்கு. நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ பாருங்கள், நல்ல சாஃப்டான அடை. இதுக்கு முதல்ல ஒரு கப்பு அவலை நல்லா களைஞ்சி எடுத்துப்போம். இது வந்து லேசான அவல், அதனால ரொம்ப நேரம் ஊற வேண்டியதில்லை. நல்லா தண்ணி கிளியராக வர்ற வரைக்கும் களைஞ்சிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வச்சுப்போம். ரொம்ப நேரம் ஊற வேண்டாம், நம்ம மற்ற மாவெல்லாம் கலக்கிறதோட இது ஊறிடும். இப்போ இதே நீங்கள் கெட்டி அவல்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு கடலை மாவு, அரை கப்புக்கும் கொஞ்சம் குறைவாக கோதுமை மாவு. கோதுமை மாவு வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக அடை வேணும்னா கோதுமை மாவு அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, பெருங்காய பொடி, காரப்பொடி, இது மூணும் சேர்த்துப்போம். இதுக்கு ஒரு கப்பு தயிர் கரெக்டாக இருக்கும். புளிப்பான தயிர்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியான மாவாக கரைச்சிக்கணும். தோசை மாவு அளவுக்கு தின்னாக இருக்கக்கூடாது, அடை மாவு மாதிரி நல்லா திக்காக இருக்கணும் மாவு. இதை பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இருக்கணும் மாவு. இப்போ இது நம்ம கரைக்கிறதுக்குள்ளேயே நம்மளுக்கு அவல் ஊறியாச்சு பாருங்கள். இதை கையாலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்ப நைஸாக மாவாக வேண்டியதில்லை, ஒன்று ரெண்டாக மசிச்சா போதும். இதை இப்போ இந்த மாவில் சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கருவேப்பிலையும் ஒரு கொத்து சேர்த்துப்போம். இப்போ உங்களுக்கு விருப்பமான காய்கறி, இப்போ கேரட்டு துருவி சேர்த்துக்கலாம், வெங்காயம் வேணும்னா துருவி சேர்த்துக்கலாம், முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். அதெல்லாம் உங்களோட விருப்பம். நான் இன்றைக்கி பிளெயின் அடையாக தான் பண்ணுறேன். இப்போ நம்ம உடனேவே வார்க்க தொடங்கிடலாம். தோசைக்கல் நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதை நல்லா தடவிப்போம். சூடான தோசைக்கல்லில் மாவு விட்டுக்கலாம். ரொம்ப மெல்லிசாக வார்க்க முடியாது, திக்கான அடையாக வாத்துக்கோங்க. உங்களுக்கு மெல்லிசாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அதில் ஓட்டை போட்டு ஓட்டைக்கு உள்ள தேங்காய் எண்ணெயும் சுற்றி நல்லெண்ணெயும் விட்டுக்கோங்க. இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் அடைக்கு. உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்காதுன்னா நீங்கள் எந்த எண்ணெய் விடுவீங்களோ அதுவே விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம் அடையை. திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேகணும்.
ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் எடுத்துடலாம். உங்களுக்கு விருப்பமான சட்னி கூடவோ இல்லைன்னா வெல்லம் கூடவோ சர்வ் பண்ணலாம். பாருங்கள், நம்மளுக்கு கோதுமை மாவு சேர்த்ததுனால நல்லா சாஃப்டாக வந்திருக்கு அடை. நான் இன்றைக்கி கார சட்னியோடு சர்வ் பண்ணியிருக்கேன். தேங்காய் சட்னியும் இந்த அடைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அடை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.